வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பிரதமர் கார்னி மற்றும் முதல்வர் ஹோல்டிடையே சந்திப்பு. ஐம்பது மில்லியன் எச் எஸ் டி சர்ச்சை குறித்து தனக்கு தெரியாது, பிரதமர் கார்னி பகீர் தகவல். அமெரிக்காவுக்குள் நுழையவே முடியாதா? அமெரிக்காவுக்குள் நுழைய தடை விதிக்கப்படுகிறதா? கனேடியர்களுக்கு நேரும் சோகம். கனடாவில் தீவிர காய்ச்சல் எச்சரிக்கை, தடுப்பூசியும் வேலை செய்யாது. உருமாற்றமடைந்த எச் த்ரீ என் டூ வைரஸால் கனடாவில் பகீர் எச்சரிக்கை. மருத்துவமனை செல்லும் முன் இதை கட்டாயம் பாருங்கள், எஸ் எச் ஏ முக்கிய அறிவிப்பு. அதிரடி மாற்றம். முதல் முறை வீடு வாங்குபவர்களுக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வரை வரி தள்ளுபடி. புதிய மாகாண சலுகை அறிவிப்பு. யார் யாருக்கு கிடைக்கும், எப்போது விண்ணப்பிக்கலாம்? இந்த தள்ளுபடியை தவறவிடாதீர்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடா பிரதமர் மார்க் கார்னி திங்களன்று தனது அரசாங்கத்திற்கும் நியூ பிரன்ஸ்விக் மாகாண முதல்வர் சுசன் ஹோல்டின் லிபரல் கட்சிக்கும் இடையிலான ஐம்பது மில்லியன் பிரச்சினை குறித்து தனக்கு தெரியாது என்பதை ஒப்புக்கொண்டுள்ளார். முந்தைய ட்ரூடோ அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வழங்கிய இரண்டு மாத கூட்டாட்சி விற்பனை வரி விலக்கு காரணமாக நியூ பிரன்ஸ்விக் மாகாணத்துக்கு கிடைக்க வேண்டிய ஐம்பது மில்லியன் எச் எஸ் டி வருவாய் இழப்பீடு கோரப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஒப்பந்தத்தின்படி இந்த இழப்பீடு தங்களுக்கு சேர வேண்டும் என்பது மாகாணத்தின் வாதம். ஃபெடரக்டனில் செய்தியாளர்கள் இது பற்றி கேட்டபோது குழப்பமடைந்த கார்னி, உண்மையை சொல்வதானால் அந்த பிரச்சினை பற்றி எனக்கு தெரியாது என்று தெரிவித்தார். திங்கட்கிழமை காலை முதல்வர் ஹோல்டை சந்திக்கும் போது அவர் இந்த பிரச்சினையை எழுப்பவில்லை என்றும் கார்னி கூறினார். எங்களிடம் மிகவும் பரந்த பயனுள்ள கலந்துரையாடல் இருந்தது என்றும் அவர் கூறினார். அவரால் எல்லாவற்றையும் எழுப்ப முடியாது. அவரிடம் என் எண் உள்ளது. நாங்கள் அடிக்கடி பேசுகிறோம். இப்போது அவர் அதை எழுப்ப வேண்டியிருக்கும் என்று அவர் சிரித்துக் கொண்டே தொடர்ந்தார். Don't call me, I know the H S T thing என்று கார்னி நகைச்சுவையாக குறிப்பிட்டார். ஆனால் முதல்வர் ஹோல்ட் பின்னர் செய்தியாளர்களிடம் பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்டத்தில் இருப்பதால் பிரதமரை இதில் ஈடுபடுத்த தேவையில்லை என்று தெரிவித்தார். இந்த ஆண்டு இறுதிக்குள் தீர்வு கிடைக்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு மத்திய அமைச்சர் டொமினிக் லேப்லாங்க் நேரடி இழப்பீடு இல்லை என்று கூறியதும் ஹோல்ட் நீதிமன்றத்துக்கு செல்வது பற்றி பேசியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் நியூ பிரன்ஸ்விக்கின் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த திட்டம் ஒன்றுக்கு வியாழக்கிழமை ஒப்புதல் அளிக்கப்படும் என்றும் கார்னி ஹோல்டிடம் உறுதியளித்துள்ளார். கனடாவின் உயரிய ராணுவ கௌரவமான ஆர்டர் ஆஃப் மிலிட்டரி மெரிட் விருதை ஈழத்தமிழரான திரு வாகீசன் மதியாபரணம் பெற்றுள்ளார். கனடா வரலாற்றில் இந்த உயரிய விருதை பெறும் முதல் ஈழத்தமிழர் இவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ் இந்து கல்லூரியின் பழைய மாணவரான இவருக்கு கனடாவின் ஆளுநர் ஜெனரல் மாளிகையான ரிடவுல் ஹாலில் இந்த விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. திரு மதியாபரணம் அவர்கள் கனடா ராணுவத்தில் சுமார் முப்பது ஆண்டுகள் பணியாற்றி அண்மையில் ஓய்வு பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கையிலிருந்து குடிபெயர்ந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் ராணுவத்தில் இணைந்தார். தனது பணிக்காலத்தில் ஐக்கிய நாடுகள் மற்றும் நேட்டோ சமாதான படைகளிலும் பணியாற்றியுள்ளார். அகதியாக வந்த ஒரு தமிழ் இளைஞன் கனடாவின் உயரிய மரியாதையை பெறுவது பெருமையாக உள்ளது என அவர் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். இவர் தனது ராணுவ பணிக்கு அப்பால் தாயக மாணவர்களின் கல்விக்காக தமிழ் மாணவர்கள் உதவி திட்டம் என்ற அமைப்பையும் நண்பர்களுடன் இணைந்து நடத்தி வருகின்றார். கனடாவின் தெற்கு ஒன்டாரியோ மற்றும் கியூபெக்கின் சில பகுதிகளில் இந்த ஆண்டின் முதல் பனிப்பொழிவு தொடங்கியுள்ளது. இதையடுத்து கனடாவின் சுற்றாடல் திணைக்களம் பனிப்பொழிவு எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஒன்டாரியோவில் வெல்லவில் முதல் ஒட்டோவா வரையிலும், கியூபெக்கில் ஹாட்டினியூ முதல் போய்கமோ வரையிலும் பத்து முதல் இருபது சென்டிமீட்டர் பனி எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஒட்டோவாவின் தெற்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் பனியுடன் பனிக்கட்டிகள் அல்லது உறைபனி மழை பெய்யக்கூடும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த பனிப்பொழிவால் வாகன போக்குவரத்து சிரமங்கள் ஏற்படும் என்பதால் மக்கள் தங்கள் பயண திட்டங்களை மாற்றியமைக்குமாறு அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். ஒன்டாரியோ மாகாண காவல்துறையினர் வாகனம் செலுத்தும் போது முன்பக்க விளக்குகளை ஒளிரவிடவும், வீதியில் முழு கவனம் செலுத்தவும், இலக்கை அடைய கூடுதல் நேரம் ஒதுக்கவும் மற்றும் முன்னால் செல்லும் வாகனத்துடன் போதுமான இடைவெளியை பேணவும் அறிவுறுத்தியுள்ளனர். அமெரிக்காவில் உள்ள தனது தாத்தா பாட்டியை சந்திக்க சென்ற கனேடிய இளம்பெண்ணுக்கு அமெரிக்காவுக்குள் நுழைய அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. டொரண்டோவைச் சேர்ந்த இருபது வயதான ஜூலியா இந்த மாதம் மூன்றாம் திகதி பியர்சன் சர்வதேச விமான நிலையத்துக்கு சென்றுள்ளார். புளோரிடாவில் ஆறு வாரங்கள் தங்குவதற்காக முறைப்படி ரிட்டர்ன் டிக்கெட்டும் வாங்கியிருந்தார். விமான நிலையத்தில் சுமார் ஒன்றரை மணி நேரம் காத்திருந்த ஜூலியாவை சோதித்த அமெரிக்க சுங்க அதிகாரிகள் அவர் சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள் குடியேற செல்வதாக சந்தேகித்துள்ளனர். சிறிது நேரத்துக்கு பின் ஜூலியாவுக்கு அமெரிக்காவுக்குள் நுழைய அனுமதி இல்லை என அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஆனால் எனக்கு அமெரிக்காவில் வாழும் எண்ணம் சற்றும் இல்லை என்று ஜூலியா கூறியுள்ளார். புலம்பெயர்தல் சட்டத்தரணி ஹெதர் சீகல் கூறுகையில், அமெரிக்கா கட்டுப்பாடுகளை அதிகப்படுத்தி வருவதால் கனேடியர்களுக்கு அனுமதி மறுக்கப்படுவது இப்போது அடிக்கடி நடக்கிறது என்று தெரிவித்தார். இதற்கிடையில் ஜூலியாவுக்கு நிகழ்ந்ததை அறிந்த விமான நிறுவனம் அவரது டிக்கெட்டுக்கான பணத்தை முழுமையாக திருப்பிக் கொடுத்துவிட்டது. எனவே அமெரிக்கா செல்பவர்கள் எதிர்பாராத சோதனைகளுக்கு தயாராக இருக்க வேண்டும் என்றும் திரும்புவதற்கான விமான சீட்டு போன்ற அனைத்து ஆவணங்களையும் கையில் வைத்திருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். கனடாவில் இந்த ஆண்டு காய்ச்சல் இன்ஃபுளுவன்சா பரவல் தீவிரமடையும் அபாயம் உள்ளதாக மருத்துவ நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். உலகளவில் பரவி வரும் மாற்றமடைந்த H three N two virus வகையே இதற்கு காரணம். இந்த புதிய வைரஸ் தற்போதைய தடுப்பூசியுடன் முழுமையாக பொருந்தாமல் போகலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. கனடா பொது சுகாதார அலுவலகத்தின்படி கடந்த வாரம் நடத்தப்பட்ட பரிசோதனைகளில் சுமார் இரண்டு வீதம் பேருக்கு காய்ச்சல் தொற்று உறுதியானது. இந்த பாதிப்பு உலகளவிலும் அதிகரித்துள்ளது. ஆஸ்திரேலியாவில் நான்கு லட்சத்துக்கும் மேற்பட்ட காய்ச்சல் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இங்கிலாந்தில் வழக்கத்தை விட ஒரு மாதம் முன்பே காய்ச்சல் பருவம் தொடங்கியதுடன் கடந்த ஆண்டை விட நோயாளிகள் மூன்றரை மடங்கு அதிகரித்துள்ளனர். ஜப்பானிலும் பல பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன. பிரிட்டிஷ் கொலம்பியா நோய் கட்டுப்பாட்டு மையத்தின் நிபுணர் H three N two virus குறிப்பிடத்தக்க மரபணு மாற்றங்களை காட்டுவதால் தடுப்பூசியுடன் பொருந்தாமல் போக வாய்ப்புள்ளது என்று தெரிவித்துள்ளார். டொரண்டோ சாய்னாய் ஹெல்த் சிஸ்டத்தின் நிபுணர் எச் த்ரீ என் டூ பருவங்கள் வழக்கமாக மிக மோசமான காய்ச்சல் பருவங்களாக இருக்கும் என்றும் குறிப்பாக அறுபது வயதுக்கும் மேற்பட்டவர்கள் அதிகம் பாதிக்கப்படுவார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
வின்சர் நகரசபை வளர்ச்சி கட்டணங்களை ஐந்து ஆண்டுகளுக்கு முடக்குவது குறித்து பரிசீலிக்க உள்ளது. டெவலப்பர்கள் புதிய வீடுகள் அல்லது வணிக கட்டிடங்களை கட்டும்போது சாலைகள், கழிவுநீர் அமைப்புகள், தீயணைப்பு சேவைகள், நூலகங்கள் மற்றும் சமூக மையங்கள் போன்ற உள்கட்டமைப்பு செலவுகளுக்காக இந்த கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. தற்போதைய கட்டணங்கள் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காலாவதியாகின்றன. இந்த நிலையில் அமெரிக்க வர்த்தக கட்டணங்கள் குறித்த நிச்சயமற்ற தன்மையால் டெவலப்பர்கள் காத்திருந்து பார்க்கும் அணுகுமுறையில் திட்டங்களை ஒத்திவைப்பதாக நகரத்தின் பணிக்குழு அறிக்கை கூறுகிறது. வார்டொன்று கவுன்சிலர் ஃப்ரெட் பிரான்சிஸ் இந்த பரிந்துரையை ஆதரிக்கின்றார். எல்லைக்கு அப்பால் உள்ள பொருளாதார நிச்சயமற்ற தன்மையால் இது ஒரு விவேகமான செயல் என்று தெரிவித்தார். இந்த கட்டணங்கள் இறுதியில் வீடு வாங்குபவர்களுக்கே செல்வதால் அவர்கள் மீது மேலும் சுமையை ஏற்ற இது நேரமல்ல என்று பிரான்சிஸ் கூறினார். பில்டர்ஸ் அண்ட் ரியல்டர்ஸ் கூறுவது போல் வீட்டு சந்தையில் ஒரு தேக்கம் உள்ளது, வீடுகள் முன்பு போல் விற்கப்படவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் கட்டணங்கள் கணிசமாக உயர்த்தப்பட்டதால் சில ஆண்டுகளுக்கு தற்போதைய நிலையிலேயே தொடர முடியும் என பிரான்சிஸ் நம்புகின்றார். அதற்குள் நாட்டிலுள்ள அனைவருக்கும் பொருளாதார ரீதியாக நிலைமை மாறும் என்று தான் நம்புவதாகவும் பிரான்சிஸ் கூறினார். இதன் நோக்கம் வீட்டு விற்பனையையும் வரி வருவாயையும் அதிகரிப்பதாகும். சபை இந்த கோரிக்கையை அங்கீகரித்தால் வளர்ச்சி கட்டண விகிதங்கள் ஜனவரி இரண்டாயிரத்தி முப்பது வரை நீட்டிக்கப்படும். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வசந்த காலத்தில் இதற்கான புதிய துணை சட்டம் கொண்டுவரப்படும். ஒன்டாரியோவில் முதல் முறை வீடு வாங்குபவர்களுக்கான ஒரு முக்கிய அறிவிப்பை மாகாண அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இலையுதிர்கால பொருளாதார அறிக்கையின்படி புதிதாக கட்டப்பட்ட அல்லது கணிசமாக புதுப்பிக்கப்பட்ட வீடுகளை வாங்கும் முதல் முறை வாங்குபவர்களுக்கு எட்டு வீத மாகாண எச் எஸ் டி வரியை முழுமையாக திரும்ப வழங்க ஒன்டாரியோ அரசு முன்மொழிந்துள்ளது. இந்த சலுகை ஒரு மில்லியன் வரையிலான வீடுகளுக்கு முழுமையாகவும் ஒரு மில்லியனில் இருந்து ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் வரையிலான வீடுகளுக்கு படிப்படியாக குறைந்தும் வழங்கப்படும். மத்திய அரசாங்கத்தின் ஐந்து வீத ஜிஎஸ்டி தள்ளுபடியுடன் இந்த மாகாண தள்ளுபடியும் சேரும் போது முதல் முறை வீடு வாங்குபவர்களுக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் டாலர் வரை சேமிக்க முடியும் என்றும் கூறப்படுகிறது. உதாரணமாக எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர் மதிப்புள்ள புதிய வீட்டுக்கு சுமார் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி ஐநூறு டாலர் வரை திரும்ப கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த புதிய மாகாண தள்ளுபடி வீட்டை சொந்தமாக்குவதை மேலும் சாத்தியமாக்குவதையும் புதிய வீடுகளின் கட்டுமானத்தை தூண்டுவதையும் மற்றும் நீண்டகால மலிவு விலை கொள்கையை வலுப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த புதிய நடவடிக்கையின் கீழ் ஒரு மில்லியன் வரை விலையுள்ள புதிய அல்லது கணிசமாக புதுப்பிக்கப்பட்ட வீடுகளை வாங்கும் முதல் முறை வீடு வாங்குபவர்கள் முழு எட்டு வீத மாகாண எச் எஸ் டி பங்குக்கும் தள்ளுபடி பெற தகுதி பெறுவார்கள். இந்த புதிய திட்டம் மாகாணத்தின் ஏற்கனவே உள்ள எச் எஸ் டி புதிய வீடு தள்ளுபடி திட்டத்தை அடிப்படையாக கொண்டது. இது ஒரு மில்லியனுக்கும் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியனுக்கும் இடையில் படிப்படியாக குறைக்கப்படும். ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் அல்லது அதற்கும் மேற்பட்ட மதிப்புள்ள வீடுகள் மத்திய அரசின் தள்ளுபடிக்கு தகுதி பெறாது. இந்த முன்மொழிவு ஒன்டாரியோவை பாதுகாக்கவும் செலவுகளை குறைக்கவும் மேலும் பல குடும்பங்கள் வீட்டு உரிமையாளர் கனவை நனவாக்க உதவவும் அரசாங்கம் எடுக்கும் பரந்த முயற்சியின் ஒரு பகுதியாகும் என்று ஃபோர்ட் அரசாங்கம் கூறுகிறது. புதிய ஒன்டாரியோ ஜிஎஸ்டி தள்ளுபடிக்கு தகுதி பெற வாங்குபவர்கள் மாகாண மற்றும் மத்திய தேவைகள் இரண்டையும் பூர்த்தி செய்ய வேண்டும். அதற்காக எதிர்பார்க்கப்படும் முக்கிய தகுதி வரம்புகள். முதல் முறை வீடு வாங்குபவர்கள் நீங்கள் குறைந்தது பதினெட்டு வயது நிரம்பியவராகவும் கனேடிய குடிமகனாகவோ அல்லது நிரந்தர குடியிருப்பாளராகவோ இருக்க வேண்டும். வாங்கும் ஆண்டில் அல்லது கடந்த நான்கு ஆண்டுகளில் நீங்களோ அல்லது உங்கள் மனைவியோ சொந்தமாக வைத்திருந்த வீட்டில் நீங்கள் வாழ்ந்திருக்க கூடாது. வீட்டின் வகை: வீடு புதிதாக கட்டப்பட்டதாகவோ அல்லது கணிசமாக புதுப்பிக்கப்பட்டதாகவோ இருக்க வேண்டும். வீட்டின் நோக்கம்: வீடு உங்கள் முதன்மை வசிப்பிடமாக பயன்படுத்தப்பட வேண்டும். முதலீடு அல்லது வாடகை சொத்துக்கள் தகுதி பெறாது. கொள்முதல் விலை வரம்புகள்: ஒரு மில்லியன் வரை முழு மாகாண மற்றும் மத்திய H S T G S T தள்ளுபடிக்கு தகுதி. ஒரு மில்லியன் முதல் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் வரை குறைக்கப்பட்ட தள்ளுபடிக்கு தகுதி. ஒன்று புள்ளி ஐந்து மில்லியனுக்கு மேல் தகுதி இல்லை. ஒப்பந்தம் மற்றும் காலக்கெடு. கட்டுநருடனான கொள்முதல் மற்றும் விற்பனை ஒப்பந்தம் மே இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அல்லது அதற்கு பிறகும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுக்கு முன்னதாகவும் இடப்பட்டிருக்க வேண்டும். கட்டுமானம் அல்லது கணிசமான புனரமைப்பு இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுக்கு முன் தொடங்கப்பட்டு இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுக்கு முன் கணிசமாக முடிக்கப்பட வேண்டும். உரிமை இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுக்கு முன் மாற்றப்பட வேண்டும். விண்ணப்பங்கள் இன்னும் திறக்கப்படவில்லை. மத்திய அரசின் பில் சி போர் மசோதா அரசு ஒப்புதல் பெற்ற பின்னரே இந்த திட்டம் தொடங்கும். இந்த மசோதாவுக்கு நாடாளுமன்றத்தில் பரந்த ஆதரவு இருப்பதால் இது விரைவில் நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமாக இது முன்கூட்டிய தள்ளுபடி அல்ல. வாங்குபவர்கள் வீட்டை வாங்கும் போது முழு H S T வரியையும் செலுத்த வேண்டும். பின்னர் C R A மூலம் விண்ணப்பித்து பணத்தை திரும்ப பெற வேண்டும். நீங்கள் எவ்வளவு சேமிக்க முடியும் என்பதற்கான உதாரணமாக ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து மில்லியன் மதிப்புள்ள புதிய வீடு மத்திய G S T தள்ளுபடி சுமார் இருபத்தி ஐயாயிரம் டாலரும் மாகாண H S T தள்ளுபடி சுமார் நாற்பதாயிரம் டாலர் முதல் ஐம்பதாயிரம் டாலர் வரை. மொத்த ஒருங்கிணைந்த தள்ளுபடி எழுபதாயிரம் டாலர் முதல் எழுபத்தி ஐயாயிரம் டாலர் வரை பெற்றுக்கொள்ள முடியும். சஸ்காச்சுவான் ஹெல்த் அத்தாரிட்டி ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. நவம்பர் பத்தாம் தேதி முதல் சேவை தடங்கல்கள் குறித்த தகவல்கள் S H A இணையதளத்தில், அதாவது சஸ்காச்சுவான் ஹெல்த் அத்தாரிட்டி இணையதளத்தில் ஒரு புதிய செயல்முறை மூலம் வெளியிடப்படும். இதன்படி அனைத்து அவசரகால இடையூறுகளும் அவற்றின் கால அளவை பொருட்படுத்தாமல் S H A இணையதளத்தில் தினமும் மாலை நான்கு மணிக்கு வாரத்தில் ஏழு நாட்களும் புதுப்பிக்கப்படும். பாதிக்கப்பட்ட வசதிகள் அகர வரிசைப்படி பட்டியலிடப்படும். மேலும் S H A Facilities and Locations டிரெக்டரியில் இருந்து சமூக வாரியான அறிவிப்புகளுக்கு நேரடி இணைப்புகளும் வழங்கப்படும். அவசர சிகிச்சை பிரிவு சேவைகள் பாதிக்கப்பட்டால் அந்த மருத்துவமனையில் அறிவிப்பு பலகை வைக்கப்படும். கூடுதலாக நிகழ்நேர தகவல்களுக்கு ஹெல்ப்லைன் எயிட் ஒன் ஒன் என்ற இலக்கத்தை இருபத்தி நான்கு மணி நேரமும் அழைக்கலாம். அங்கு பதிவு செய்யப்பட்ட தாதியர்கள் மற்றும் சுகாதார நிபுணர்களிடம் ஆலோசனைகளை பெறலாம். S H A ஒரு செய்திக்குறிப்பில் நிகழ்நேர புதுப்பிப்புகளுக்காக பயன்படுத்த எளிதான ஒரு பொது இடைமுகத்தை உருவாக்க செயல்படுத்துவதாக கூறியுள்ளது. முக்கியமாக எந்தவொரு உயிருக்கு ஆபத்தான அவசர நிலை ஏற்பட்டாலும் உடனடியாக நைன் டபுள் ஒன்னை அழைக்கவும். மருத்துவ உதவியாளர்கள் நோயாளிகளை மதிப்பிட்டு சிகிச்சை அளித்து அருகிலுள்ள மருத்துவ வசதிக்கு கொண்டு செல்வார்கள்.